குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. புருஷோத்பஜாய வித்மகே கிருணீகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மேலேயும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகளுடைய அற்புதங்கள், அவர் நடத்திய மிகச்சிறந்த நிகழ்வு இன்னைக்கு வரைக்கும் நடத்தினவர் அற்புதம் நிகழ்வும் பெரியவா. அதை நான் கேட்டது படித்ததெல்லாம் ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். எல்லாரும் ஆதரவு கொடுக்குற ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு. ஏன்னா நம்ம பெரியவாளை பற்றி இந்த ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷனுக்கு தெரியணும், அதான் என்னோட ஆசை. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பெரியவா நடத்தின ஒரு நிகழ்வைத்தான் பார்க்க போகிறோம். பல வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. பெரியவா பாத யாத்திரையாக போயின்னு இருக்கு ஆந்திரா. ஆந்திராவில் கடப்பா பக்கத்தில் ஒரு பெரிய வில்லேஜில் பெரியவா முகாமிட்டு இருக்கா, ஸ்ரீமடம் முகாமிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், கேட்டிருக்கள், படிச்சிருப்பள். பெரியவா எங்கே கேம்ப் போட்டாலுமே சரி, சுற்று வட்டார பகுதியிலேருந்து பெரியவாளை தரிசிக்கிறதுக்கு கூட்டம் சாரசாரையாக வந்துடும். அவருடைய ஆசீர்வாதம் வாங்கணுங்கிறதுக்காகவே அவ்வளோ பேர் வருவார். அன்னைக்கு பார்த்தோம்னா அந்தளவுக்கு பெரிய கூட்டம் கிடையாது. காலையிலே வந்து கூட்டங்கள்லாம் முடிஞ்சு போய் தெரிஞ்சுட்டு போயாச்சு. ரொம்ப மிகச்சிற்பமான பேர் தான் இருக்கா, ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் கூட இருக்க மாட்டாங்க. அப்போ கேம்ப் போட்டுன்னு இருக்க வாசல்ல ஒரு பெரிய கார் வந்து நிற்கிறது. அதுலேருந்து ஒரு உயரமான ஆஜானுபாகமான ஒருத்தர் இறங்குறார். இறங்கின உடனே கதவை திறந்து விட்ட டிரைவர் பின்னால் அந்த டிக்கியை திறந்து ஒரு பெரிய மூங்கில் தட்டை எடுத்து பழ வகைகள் எல்லாம் வச்சு மாலை எல்லாம் வச்சு அந்த படோடமான மனிதர்கிட்ட கொடுக்குறார். அந்த ஆச்சாரமாக நான் கையில் வாங்கிட்டு நேராக உள்ளே வர்றார். அவருக்கு அடிக்கடி மடத்துக்கு வர்றதுனால மடத்தினுடைய அடுக்க தொண்டர்கள் எல்லாருக்குமே ஓரளவு நல்ல பரிச்சயம் உண்டு அவருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ரீமடத்துக்கு சொந்தமான நிலத்தை குத்தகை எடுத்து வருஷா வருஷம் தவறாமல் வரி கட்டி ரசீது வாங்கிட்டு போகக்கூடியவர் அவர். பெரிய மனிதர், கோதண்டராம் ரெட்டின்னு பேர். பெரியவாளுக்கும் ஓரளவு பரிச்சயமானவர் தான் அவர். ஸோ நான் சொன்ன மாதிரி மிகச் சொற்பமான கூட்டம் தான் இருக்கு. ஒரு வாரம் பெரியவாளை பார்க்குறார், மூங்கில் தட்டை பெரியவா முன்னால் வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டார். என்ன கோதண்டம், ரொம்ப நாளாச்சு பார்த்து. பெரியவா நல்லா தெலுங்கு பேசுவா, தெலுங்கு கன்னடம்லாம் பிரமாதமாக பேசுவா பெரியவா. கேட்குறார் கோதண்டம் சொல்கிற பெரியவா நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா உங்களுடைய ஆசீர்வாதத்தினால இந்த வருஷம் நம்மளுடைய வயலில் கடலை போட்டிருந்தேன், நிலக்கல்ல நல்ல விளைச்சல், அமோகமான விளைச்சல், நல்ல விலைக்கு வித்துட்டேன் பெரியவா. நான் ஏற்றுனா மாதிரி அந்த பங்கை நம்ம மடத்துக்கு கொடுத்துட்டு ரசீது வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன். பெரியவா ஒரு பொண்ணு சிரிப்பு பூக்குறேன் வந்துட்டு, அப்படியா ரொம்ப சந்தோஷம் கோதண்டம், என்னுடைய அனுகிரகம்லாம் சொல்லாத, நீ உழைச்சிருக்க, உன்னுடைய சேவகர்கள்லாம் உழைச்சிருக்கா, வயலில் இறங்கி நல்ல மனசோட உழைச்சிருக்கா, அதனால தான் அமோகமான விளைச்சல், எனக்கு நீ கேட்கறது சந்தோஷமாக இருக்குது. இப்போ இப்பெல்லாம் பார்த்தோம்னா இப்போ கூட பல கோயில்களுடைய மடத்தினுடைய நிலங்கள்லாம் வந்து நிறைய பேர் வச்சுன்னு இருக்கா வெளியில். நம்மளாவோட பிற ஜாதியினர்கிட்ட அந்த குத்தகைக்கு நிறையாவே இருக்குது. நம்மளாவா இருந்தாலும் சரி பிற ஜாதி யாருமே அதற்குண்டான அந்த வரியை வந்து சரியாக செலுத்துறது கிடையாது, மடத்துக்கோ கோயிலுக்கோ செலுத்துறது கிடையாது. அதனால பல கோயில்களும் மடங்களும் நலிவடைஞ்சிருக்கு இன்னைக்கு. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. குத்தகைக்கு எழுதும்போது நம்ம எழுதினோமோ அதை கொடுத்துட்டா நம்மளும் சுபிக்ஷமாக இருப்போம், நம்ம எடுத்துட்டு அந்த கோயில்களும் சரி மடங்களும் சரி சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. பெரிய உடனே பொன்முறை புதுன்னு கோதண்டத்தை சொல்கிறார், பரவாயில்ல இன்னைக்கு வருஷா வருஷம் கரெக்டாக வந்து கட்டிவிடுறேன், எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு துறவிக்கு ஆசை வரக்கூடாது, எனக்கு ஒரு சின்ன ஆசை, எனக்கு உபகாரம் செய்வியா கோதண்டம்ங்கிறார். பெரியவா கேட்குறான்னு இவருக்கு தூக்கி வாரி போட்டு சொல்லுங்க பெரியவா. பெரியவா கேட்குறேன், எனக்கு ஒரு ஒரு படி கள்ள இருந்தா கூட அப்படிங்கிறார். இவருக்கு தூக்கி வாரி போடுறது யாருக்கு? கோதண்டத்துக்கு. ஏன்னு கேட்டால் எதுவுமே கிடையாது கையில், ஒரு படி ரெண்டு படி கூட வச்சுக்கல, எல்லாத்தையும் வித்தாச்சு, விற்று காசாக்கியாச்சு, அவருடைய பங்கு எடுத்துட்டாச்சு, பாக்கி பங்கு இங்கே ஸ்ரீமடத்துக்கு கொண்டு வந்து பணத்தை கட்டியாச்சு, ரசீது வாங்கிட்டாச்சு. இருந்தாலும் அவரால் ஒன்றும் சொல்ல முடியல. இருந்த பிறகு ஒரு ஒரு மணிக்கூர் அதை போயிட்டு வந்துடுறேன் பெரியவா, அந்த ஆத்திர இருக்க எடுத்துன்னு வரேங்கிறார். சரி எடுத்துன்னு வாங்குறார் பெரியவா. பெரியவாளுக்கு தெரியும் என்ன நடக்க போகிறது என்னங்கிறது, ஏன்னா முக்காலம் உணர்ந்தவர் தான் பெரியவா. ஒரு ஒரு மணிக்கூர் இருக்கும் வந்துட்டார். யாரு? கோதண்டம் வந்துட்டார். அதே மாதிரி ஒரு மூங்கில் தட்டு, ஒரு மூணு நாலு மணிக்கு அள்ள இருக்கும், கொண்டு வந்து சமர்ப்பிச்சு நமஸ்காரம் பண்றார். இந்தாங்க பெரியவா. பெரியவா எட்டிலிருந்து பார்த்தோடனே கோதண்ட கோதண்டம் இது பறிச்சதா பொறிச்சதா அப்படின்னார்.
என்ன பெரியவா காதில் வெளியே இல்லை கோதண்டம், இது பறிச்சதா பொறிச்சதான்னு கேட்டேன். கோதண்டத்துக்கு தூக்கி வாரி போயிடுது, என்னடா அது அப்படின்னு கொஞ்ச நேரம் அமைதி காக்கிறார். என்ன கோதண்டம் பதிலே இல்லையே உன்ட்ட அப்படின்னு பெரியவா ரெண்டாவதுலையும் கேட்டார். அப்புறம் டக்குன்னு நமஸ்காரம் பண்ணிட்டார். யார்? கோதண்டம். நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா தப்பா நினைக்காதீங்க பெரியவா, நான் வந்து நம்ம நிலத்தில் வந்து எல்லா கண்ணையுமே வித்துவிட்டேன். இது நம்ம வரச்ச வரப்பை சுற்றி இருந்த எலி வலை இருக்கும் இல்லையா, அதில் ஒரு பத்து பேரை தோண்ட சொல்லி அதில் உள்ள கல்லையை தான் எடுத்துகிட்டு வந்தேன் பெரியவா அப்படின்னு உண்மையை ஒத்துணுட்டார். அழு அழுதபடி நான் தழுது இழுக்கிறது உண்மையை ஒத்துணுட்டார். பெரியவா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாளுக்கு இது எப்படி தெரிஞ்சதுன்னு தான் தெரியல. பார்த்தோன்னே எரி பறிச்சதா குறிச்சதான்னு கேட்டவுடனே அங்குள்ள அடுக்க தொண்டர்களும் சரி இவரும் சரி ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தா பெரியவா. அப்புறம் தான் உண்மையை சொல்கிறா நம்ம கோதண்டம். பெரியவா சரி பரவாயில்ல கோதண்டம், உங்க காத்துல வெல்லம் இருக்குமா? இருக்கு பெரியவா. அந்த காலத்துலாம் வருஷாந்திர பண்டகம் வாங்கி வைக்கிற வழக்கம் உண்டு. வெல்லம், புளி, மிளகா, நம்ம பருப்பு வகைகள்லாம் வருஷக்கணக்கில் வாங்கி வைப்போம். இருக்கு பெரியவா. ஒரு ரெண்டு மூணு கிலோ வெல்லம் எடுத்துருவாங்க. உடனே தன்னுடைய டிரைவரை கூப்பிட்டு எடுத்துட்டு வர சொல்கிறா, வாரத்துலேருந்து வெல்லம் எடுத்துன்னு வந்தாச்சு. பெரியவாளுக்கு பிஷப் பண்ணுறா இல்லையா, அவள்கிட்ட ஒருத்தரை கூப்பிட்டு நம்மள்ட்ட தான் நெல்லு பொறி இருக்குமே, என்ன இந்த ரெண்டு மூணு கிலோ வெல்லத்தை போட்டு நெல்லு பொறி கிண்டி கொடு அப்படிங்கிற. கிண்டியாச்சு. நெல்லு பொறி கிண்டி ஒரு பெரிய மூங்கில் தட்டில் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார் அந்த அணுக்க தொண்டர் பெரியவாள்கிட்ட. பெரியவா கோதண்டத்தில் சொல்கிறா, நீ இந்த பொறித்தட்டை எடுத்துக்கோ, நான் கல்லை எடுத்துக்கிறேன். நீ எங்கே அந்த எலி வலையை பறிச்ச எந்த இடத்துல உனக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு பெரியவா, அங்கே போட சொல்லு போடி. ரெண்டு பேரும் அங்கே போயிட்டா கூட இருந்த ஒரு அணுக்கத்தொன்னு இங்கேருந்து ஒரு பத்து இருபது பேர் சொன்னேன் இல்லையா, எல்லாருமே ஆச்சரியமாக பெரியவா பின்னால் நடக்க ஆரம்பிச்சிட்டார். பெரியவா வேகமாக நடக்கக்கூடியவர் உங்களுக்கு தெரியும். எல்லாரும் அந்த கோதண்டம் எங்கே அந்த எலி வலையிலேருந்து அந்த கல்லையை பறிச்சாரோ அந்த வயலுக்கு போய், இதான் இங்கே தான் எடுத்தேன் பெரியவா, சாயரட்சா எடுத்து அஞ்சு அஞ்சரை மணி ஆயிடுத்தவா அங்கே போய் சேரும்போது. பெரியவா அந்த பொறித்தட்டை தன் கையில் வாங்கிட்டு அந்த எலி வலை நாலு பக்கம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட ஆரம்பிக்கிறார். கல்லையை போட சொல்லார் கோதண்டத்தை. அவரும் போடுறார். அணுக்கத்தொன்னும் நாலு பக்கம் வயலுடைய நாலு பக்கம் வரப்பு கண்ணியும் போட்டாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னு கேட்டோம்னா, நம்முடைய மனித அரவம் கேட்டாலே எந்த ஒரு அனைத்து பிராணிகளும் அந்தந்த விலகி ஓடுறதுக்கு பயம் பயம். ஆனால் அன்னைக்கு அந்த மாதிரி கிடையாது. அந்த வெள்ளத்தையான ஆக்கப்பட்ட அந்த பொறி கள்ள வாசனை பார்த்தோன்னே எலி வலையிலேருந்து அத்தனை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான எலிகள் வயலில் நாலு பக்கமும் அந்த வரப்பை சுற்றி இவா போட்ட பொரியையும் கல்லையும் சாப்பிட்டு ஆனந்தமாக இருந்தது.
பெரியவா கோதண்டத்தை பார்த்து சொல்றார், நீ வரி செலுத்தினது எனக்கு நூறு சதவீதம் எனக்கு சம்மதம் மட்டும் கிடையாது, சந்தோஷம். அதை விட சந்தோஷம் இந்த மாதிரி ஓர் உயிருக்கு நம்ம கொடுக்கறது தான். தெரியுறதா அப்படிங்கிறார். எல்லாருக்கும் அப்பதான் புரியுறது. அதாவது உண்மையான பக்தியும் அன்பும் இருந்தால் போதும். மனிதன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம பெரியவா மனிதனோட உயர்ந்தவர் பரமாத்மா. ஒவ்வொரு உயிர் என்ன, எந்த உயிருக்கும் எலிகளாக இருந்தா என்ன, மனிதனாக இருந்தானே, அபார கருணை சிந்தம் உடையவர் தான் நம்ம பெரியவா. அதனால தான் சொல்றேன், பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சு அவர் பார்த்துப்பார் எல்லாம். பெரியவா தான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. உங்களை எத்தனையோ அதில் சொல்லியிருக்கு. அதுக்கு இந்த ஒரு நிகழ்வை நான் சமீபத்தில் படித்த உங்களோட பகிர்ந்துக்கலாம் தோணித்து அதனால பகிர்ந்துட்டேன். எப்படி இருக்கு பத்தேடா? பெரியவா ஒரு உயிருக்கும் அன்பு காட்டக்கூடியவர், கருணை சிந்தக்கூடியவர் அப்படிங்கிறது இந்த நிகழ்வுல தெரியுது. நாளைக்கு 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 வரலட்சுமி விரதம், நாளைக்கு ஆவணி வட்டம், அதை முடிஞ்சு காயத்ரி ஜபம்லாம் வருது. அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக கொண்டாடணும். அதே சமயத்தில் நம்ம பெரியவாளை மனசில் வச்சுண்டு எப்போதும் பெரியவா ஸ்மரணையாக இருந்தாலே போதும், நமக்கு எப்போதும் எல்லாம் நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வியாழக்கிழமை மற்றொரு சிறப்பான நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் அரகர சங்கர் ஜெய ஜெய சங்கர், அரகர சங்கர் ஜெய ஜெய சங்கர். எல்லாருக்கும் நமஸ்காரம்.